திருப்பாவை பாசுரம் 23. மாரிமலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதரும் ஆ போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். இப்பாசுரத்தின் பொருள்: போன பாசுரத்தில் கண்ணனோட அருள் பார்வை கிடைக்க வேண்டி பாடின ஸ்ரீ ஆண்டாள் இந்த பாசுரத்தில் கண்ணனோட அருள் வேண்டி பாடுறாங்க. முதல்ல சிங்கத்தோட ஒப்பிட்டும் அடுத்து ஒரு பூவின் நிறத்தோட ஒப்பிட்டும் கண்ணனோட பெருமைகளெல்லாம் சொல்லி அவரோட அருள் கிடைக்க வேண்டி பாடுறாங்க. மாரிமலை முழைஞ்சில் மண்ணிற் கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம். மழைக்காலத்தில் ஒரு மலையின் குகைக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் சிங்கம் அறிவுற்று, மழைக்காலம் முடிஞ்சிருச்சு, அடுத்து இற தேட போகணும் அப்படிங்கிறத உணர்ந்துருச்சு, அதுதான் அறிவுற்று. தீ விழித்து, அப்படி உணர்ற வேளையில கண்கள் திறக்கிறப்போ அந்த கண்கள்லேருந்து வரக்கூடிய பார்வையானது நெருப்பு போல இருக்குமா. வேரி மயிர் போங்க, பிடரிகளில் இருக்கக்கூடிய முடிகள்லாம் எழுந்து நிற்க, எப்பாடும் பேர்ந்து உதறி, அப்படி தலையை ஆட்டி உதறி, மூறி நிமிர்ந்து சோம்பல் நீக்கி முழங்கி கர்ஜித்து புறப்பட்டு போதரும், கிளம்பி போகுமா. அதை போல இப்போ சிங்கத்தோட ஒப்பிட்டுட்டாங்க. அடுத்து ஒரு பூவின் நிறத்தோட ஒப்பிடுறாங்க. நீ பூவை பூவண்ணா, காயாம்பூ இல்லை காசாம்பூன்ட்டு ஒரு பூ இருக்கு, கருநீல கலரில் இருக்கும். அந்த கருநீல வண்ணம் போல இருக்கும் கண்ணா, அதாவது அந்த பூவோட நிறமும் கண்ணனோட திருமேனியோட நிறமும் கருநீல கலரில் இருக்கிறதுனால அந்த பூவோட ஒப்பிடுறாங்க. நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும், நீ இருக்கக்கூடிய இடத்துலேருந்து எழுந்து இங்கனே போந்தருளி, இங்கே வந்து கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து, சட்டங்கள் உடைய சிம்மாசனத்தில் இருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்து நான் எதுக்கு வந்திருக்கேங்கிறத தெரிஞ்சு அருளேலோரெம்பாவாய், அருள் புரிய வேண்டும் கண்ணா. இதுதான் இந்த பாசுரத்தோட பொருள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.